கருணை, அருள். அது எப்போ இருக்குது? என்னைக்கு இறைவன் உண்டோ அன்னைக்கே அவனிடத்தில் அருள் உண்டு, கருணை உண்டு. அப்போ அவன் நமக்கு கொடுக்க வேண்டும் என்று கருதியதை நடுவில் தடுத்து நிறுத்துவதற்கு ஒருவருக்கும் தகுதி இல்லை. யாரும் தடுத்து நிறுத்த இயலாது. அப்படி ஒரு ஒரு தடை வருமானால் சிவம் அதை செய்திருக்கிறதுன்னு கருதணும். நீங்கள் தான் அந்த சீட்டுக்கு, இப்போ உதாரணத்துக்கு சொல்ல, நீங்கள் ஒரு கல்லூரியில் இருக்கிறீங்க, ஒரு வாத்தியாராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு பிரின்சிபல் சீட்டு உங்களுக்கு வரணும். உங்களுக்கு ப்ரமோஷனில் நீங்கள் தான் சீனியர், உங்களுக்கு தான் கொடுத்தாகணும். ஏதோ ஒரு சூழலில், ஏதோ ஒரு வகையில், அரசியல் களத்தினாலேயோ ஏதோ ஒரு வகையில் உங்களை உட்பட்டு உங்கள் பின்னாடி வந்தவர் போய் முதல்வராக உட்கார்றார். உடனே உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் எவ்வளோ சீனியர் தெரியுமா? என்னை விட்டுட்டு எப்படி நீங்கள் அவருக்கு போ பிரின்சிபல் போ சீட் கொடுக்கலாம்? ஒன்றே ஒன்று தான், சிவபெருமான் நமக்கு அந்த சீட்டு வேண்டான்னு கருதிட்டார். நன்றி, வணக்கம், நம்ம மட்டும் நம்ம வேலையை செய்வோம். செய்வோமா என்ன? கோர்ட்டில் கேஸ் போடுறோமோ, ஏன் சீனியாரிட்டியில் நான் தான் ஏன் வரணும், எப்படியா நீங்கள் அவர் கொடுக்கலாம்? கேஸை போட்டு நிம்மதி தொலைச்சி உட்காந்துருப்போம். கோர்ட்டுக்கு போயிட்டு நடந்து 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 அப்புறம் அதில் ஆயிரம் பிரச்சனையும் சந்திச்சு கடைசியில் அந்த பிரின்சிபல் வந்து உட்காரக்குள்ளே ரிட்டையர் ஆன கொண்டாந்து உட்கார வைப்பான். தேவைதானா அது? இல்லை. எனவே நம்முடைய அறிவுக்குள்ளே சிவம் கொடுக்காதது ஒருத்தரும் கொடுக்க இயலாது, சிவம் கொடுப்பதை யாரும் தடுத்து நிறுத்த இயலாது. இதை சத்திய வாக்கு மாதிரி நெஞ்சில் எழுதி வச்சுக்கணும், நமக்கு அனுபவத்தில் வச்சுக்கணும். நமக்கு யாரோ தடுப்பவர் அல்ல, சிவமே நமக்கு வேண்டியதை வேண்டிய போது கொடுக்கும், வேண்டான்னா தடுத்து நிறுத்தும். ஏன்? அவன் தான் ஊட்டுவதில் வல்லவன், வினையை அறிந்து ஊட்டுவான் அவன்தான். செய்வினையும் செய்வானும் பயனும் சேர்ப்பானும். சேர்த்தவன் அவன் தானே. நீங்கள் செஞ்சு வச்சுட்டீங்க, ஆறு சேர்த்துறது அவர் தான் சேர்த்தணும். எனவே அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, இவர் உதவினர் அவர் உதவிலர் என்று அவரவர் விளைவது தம்மை உணர்வது. நீங்கள் யார் உதவுனாங்க யார் உதவலை அப்படின்னு நினச்சி வேறுபாடெல்லாம் பார்க்காதையா. தவறவர் உணர்வது தம்மை உணர்வது. உன்னை உணர்வதற்குத்தான் இந்த உலகம் உனக்கு கொடுக்கப்பட்டு. நீ அவனை உணர்றதுக்கு இவனை உணர்க்கல நீ வரல, நீ உன்னை உணர்வுக்கு வந்திருக்கிற ஞாபகம் வச்சுக்கன்னார்.